ஜல் ಯಪ್ಪ ಕಣಕಪ್ಪ ಏ ಯಪ್ಪ ಎದ್ದು ಕುಂದ್ರು ಅಲ್ಲೇ ಬಿದ್ದಲೇ ಹಾಕೋಸ್ತಲ್ಲ ನಾ ಏ ಮ್ಯಾಕ ವತ್ ಮ್ಯಾಕ್ ಸೂರ್ಯ ನೆತ್ತಿ ಬಂದ್ರೆ ಇನ್ನ ಹೇಳ್ತೀಯಾ ಲೂಸುರು ಏ ಯವ ಏರ್ ಕಿರ್ಕಿರ್ ರೆಡ್ತಾ ಕಡೆ ಏ ಬ್ರಯಾ ಲ ದಿನ ಮಕ್ಕೋದೇ ಆದ ದಿನ ಮಕ್ಕೋಲ ಕತ್ತಿತಾ ಇವತ್ತು ದಿನ ಜಲ್ದಿ ಬರ್ತರೆ ಮಂದಿ ಅದು ಒಂದಿಟ್ಟೆದ್ದು ಬರಬರ ಎಲ್ಲೆಲ್ಲೇ ಏನು ಮಾಡಬೇಕು ಏನು ಅಂತ ಅಂದ್ಕೊಳ್ಳಬೇಕು ಅಂತ ಅಂದ್ಕೊಡಿ ಹೇಳ್ರೆ ಯಪ್ಪ ಮಾಡಿ ಮುಸ್ಕೊಂಡ್ರೆ ತಾ ಏ ಬಕ್ಕೋಲ ಬಕ್ಕೋಲ ಫಂಕ್ಷನ್ ಅಂತ ಹೇಳ್ಸಂದ್ರ ಓಡಕೋತ ನಿತ್ರ ಮಾಯೆ ಮಾಡಕತ್ತಾ ಕತ್ತೆ ಯಾವುದು

ஆஹ் யாரும் இல்லி கலசி கிருஷ்ணா தக்க நீர் தக்குமக்கி எத்தனை கூட சமைச்சிரு ஏவாலை மேக்கே எடுத்து வளைச்சிரு மன மாட்டியா சரியா ஏன் உடா பரபர கொஞ்சம் அக்கமேடி பா மாட்டிச்சிரு மண்டி போ எப்ப சும்பு போய் பா இ வடர தேவன மண்டி வரது போறது லைட் சல வரது போக்கு ஓய் இ வன்சல வரது போறது ஹே ஹே பா மாட்டி என்ன செஞ்சா செய்யறதா கரத பரக்க தீ ஹத்து வரை ஹனந்தர் டைம் நோடி இ இவ்வளவு போனே ஏன் ஏன்டா கே ஏவா இ ஜல்தி ஏகு ஓகே பாக்கல நான் 50 கங்க ஓகினல்ல ஏய் அப்பா 50 கங்க வா ஓகே சரி ஆகின்தே வந்து சல வரது பரத மாட்டி ஏப்பா இங்க ஒருத்தla யாக்கெல்தக்க பாயை தட்டுக்கு ஜல்கமாளை குடுக்குறே பாயை தகுஞ்சி போய் ஏಳ್பா பர் இட்டதிகத் தேக்கசி பா வந்துல மாத்தினத என்ன அந்த ஆசர்தாசி பட்டு போய் கால் போறக்க தெல்லடி ಹೋಗ ஏப்பா ஏளு நாய் துடையா நாய் என்ன சந்தஸ்கர ஓபர்ட்டின் சந்ததுக்கு போய் வந்து தெக்கன தொக்க வேண்டியது ஓபர்ட்டின் ஆவரே ஏப்பா ಹೋಗோ ஜல்டி ಹೋಗசின் மாடக்கல்ஸ் மாடப்பா நாய் ஏத்துல வா யாக்கப்பா என்ன அது வலசரி தான் அங்க குருத்தி ஆச்சக ஏட்ட இல்லரோ எதெது போறர கலசக்க மாட்டே நீ நாட்டே கொண்டு கம்புக்கச்சி நாய் என்னாலவா ಕೆಲಸ கல்பாட்டி <laughs>

ಏಳ್ ಬರ ಕಳಿಸಿ ಮತ್ತೆ ನಾನು ಅಪ್ಪು ನಮ್ಮ ಮುಂದೆ ಬರೀ ಡಬಲ್ ಡಬಲ್ ಕೆಲಸ